அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத மேஷ வீடு சம்பந்தமாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத மேஷ வீடு என்னவென்றால், உங்களுடைய ராசி கட்டத்தில் மேஷ வீட்டில் எந்த ஒரு கிரகமும் இருக்காது. அதே போல எந்த ஒரு கிரகமும் மேஷ வீட்டை பார்வை செய்யாது. மேஷ வீட்டிற்கு கிரகம் இல்லை என்பதை ராசி கட்டத்தை ஆராய்ந்தால் சிலருக்கு உடனடியாக தெரிந்துவிடும். தற்போது நம்முடைய ஆய்வில் அந்த மேஷ வீட்டில் கிரகம் இல்லை என்ற வகையில் அந்த உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். மேஷ வீட்டில் கிரகம் கிடையாது என்ற முடிவுக்கு வந்து விடுகிறோம். அடுத்து மேஷ வீட்டை கிரகங்கள் பார்வை செய்யலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வைகள் இருக்கின்றன. அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. சிறப்பு பார்வைகளாக செவ்வாய் பகவானுக்கு 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும், குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும், சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் இருக்கிறது. ஆக மேஷ வீட்டில் கிரகம் கிடையாது. ஏழாம் பார்வையாக ஏதோ ஒரு கிரகம் அந்த மேஷ வீட்டை பார்வை செய்யலாம். அப்படி ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பில் மேஷ வீட்டிற்கு ஏழாம் வீடான துலாம் வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக இந்த மேஷ வீட்டை பார்வை செய்யும். தற்போது நம்முடைய உதாரண ஜாதகத்தில் இந்த துலாம் வீட்டிலும் எந்த கிரகம் இல்லை என்று வைத்துக் கொண்டால் இந்த மேஷ வீட்டிற்கு ஏழாம் பார்வை மூலமாக எந்த ஒரு கிரகமும் பார்வை செய்யவில்லை. அடுத்து சிறப்பு பார்வைகள் உள்ள கிரகங்கள் பார்வை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய், சனி, குரு ஆகிய கிரகங்கள் சிறப்பு பார்வைகள் மூலம் பார்வை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய உதாரண ஜாதகத்தில் அந்த சிறப்பு பார்வைகள் மூலமும் எந்த ஒரு கிரகமும் இந்த மேஷ வீட்டை பார்வை செய்யவில்லை. தற்போது நாம் நம்முடைய ஆய்வின் தலைப்பிற்குரிய ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். மேஷ வீட்டில் கிரகமே கிடையாது. மேஷ வீட்டை எந்த ஒரு கிரகமும் ஏழாம் பார்வை மூலமாகவோ அல்லது சிறப்பு பார்வைகள் மூலமாகவோ பார்வை செய்யவில்லை. ஆக இந்த நிலையில் தான் இந்த மேச வீடு சுத்தமாக இருக்கிறது. மேசம் சுத்தம் என்ற ஒரு அமைப்பு வருகிறது. அப்போது அந்த ஜாதகருக்கு மேச வீடு சம்பந்தமான பலன்கள் எவ்வாறு நடைமுறைக்கு வரும் என்றுதான் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஒரு ராசி கட்டத்தில் உள்ள 12 வீடுகளில் இந்த மேச வீட்டில் கிரகம் இல்லாததால், கிரக பார்வையும் இல்லாததால் மேசை வீடை ஒதுக்கிவிட்டு மற்ற ராசி வீடுகளுக்கு உட்பட்ட அந்த வீடுகளில் உள்ள கிரகங்களுக்கு உட்பட்டு பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்றால் அது முற்று முழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் 12 வீடுகளையும் உள்ளடக்கியதான் ஜாதகருக்கு வாழ்நாள் பலன்கள் நடைமுறைக்கு வரும். மேச வீட்டிற்கென்று என்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பலன்கள் நடைமுறைக்கு வரும். இப்ப மேச வீட்டில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன்கள், சுப கிரக பார்வை இருந்தால் சுப பலன்கள், அசுப கிரகம் இருந்து அசுப கிரகத்தினுடைய பார்வைகள் இருந்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். இதுதான் ஜோதிட நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மேச வீட்டில் கிரகமே இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்பது சார்ந்து எந்த ஒரு ஆய்வு நூல்களிலும் அல்லது ஓலைச்சுவடிகள் சார்ந்த எந்த ஒரு ஜோதிட நூல்களிலும் பலன்கள் சொல்லப்படவில்லை. என்னுடைய 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவத்திலும் அனுமானத்திலும் மேஷ வீட்டில் கிரகம் இல்லாததும் கிரக பார்வை இல்லாததும் தோஷத்திற்கு உட்பட்ட ஒரு அமைப்பாக பலன்களாக அமைந்து விடுகிறது, அமைந்திருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை அனைத்து ஜோதிடர்களும் அனைத்து ஜாதகர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பொது நோக்கத்தின் அடிப்படையில் அனைத்து மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதில் பெருமைப்படுகிறோம். அந்த வகையில் மேசை வீட்டில் சுப கிரகம் இருந்து சுபகிரக பார்வை இருந்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வருவது போல, அசுப கிரகம் இருந்து அசுப கிரகத்தினுடைய பார்வை இருந்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வருவது போல எளிதாக சொல்லிவிட முடியாது. இந்த மேசை வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை, அதனால் இந்த பலன்கள் நடைமுறைக்கு வந்துவிடும் என்று. எனில் இது சார்ந்த ஒரு முன்னுதாரணம் எந்த ஒரு பதிவுகளிலும் கிடையாது. இது அனுபவத்தின் அடிப்படையிலும் அனுமானத்தின் அடிப்படையிலும் தான் இந்த அளவுக்கு சொல்ல முயன்றிருக்கிறோம். இந்த மேசை வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன மாதிரியான கெடுபலன் நடைமுறைக்கு வரும் என்று ஆராயும் போது ஜோதிடத்தில் ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவம் என்று ஒரு ஆய்வு இருக்கிறது. அந்த வகையில் மேசை வீடு என்பது தலைப்பகுதியாக அடையாளம் காணப்படுகிறது. ஆண் ஜாதகம் இருந்தால் அந்த காலபுருஷனை ஆணாக பாவித்துக் கொள்ள வேண்டும், கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். ஜாதகர் பெண்ணாக இருந்தால் காலபுருஷனை பெண் தத்துவமாக பாவித்துக் கொள்ள வேண்டும். பெண் உடல் உறுப்புகள் சார்ந்த வகையில் அந்த காலபுருஷனை கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். மேசை வீட்டில் தலைப்பகுதி ஆரம்பித்து அப்படி கன்னி வீடு வந்து அடுத்து தனுசு வீடு வந்து அடுத்து மீன வீடு என்பது கால் பகுதியாக, பாதம் சார்ந்த ஒரு பகுதியாக உடல் உறுப்பாக அமைகிறது. நம் உடலை இரண்டு பகுதியாக பிரித்து விட முடியும். தலை வேறு, முண்டம் வேறு என்று. கழுத்துக்கு மேல் பகுதி, கழுத்துக்கு கீழ்ப்பகுதி. அப்படி கழுத்துக்கு மேல் பகுதி அந்த தலை என்று வந்து விடுகிறது. ஒட்டுமொத்த தலைப்பாகத்தையும் இந்த மேசை வீட்டிற்கும் குறித்து விடவில்லை. அதையும் பல பிரிவுகளாக்கி தலையில் மூளை இருக்கிறது, கண்கள், மூக்கு இருக்கிறது, காது, மூக்கு, தொண்டை, நாக்கு, பற்கள், இது சார்ந்த விஷயங்களெல்லாம் தலைப்பகுதியில் அமைந்து விடுகிறது. மேசை வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் தலையோடு சார்ந்த பிரச்சனைகள், தலைமுடி, தலைமயிர், கூந்தல் சார்ந்த நோய்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அந்தந்த ஜாதகத்தின் பலம் பலவீனங்களை பொறுத்து, மற்ற கிரக அமைப்புகளையும் பொறுத்து இந்த மேஷ வீட்டிற்குரிய பலன்கள் சற்றாவது தோஷத்துக்கு உட்பட்ட பலன்கள் நடைமுறைக்கு வரும். அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்குரிய பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த பரிகாரம் என்பதிலே சுப கிரகம் என்றால் அந்த கிரகம் சார்ந்து பரிகாரம் செய்து கொண்டால் இன்னும் சுப பலன்கள் அதிகமாக வரும். அசுப கிரகம் என்றால் அந்த கிரகம் சார்ந்து பரிகாரம் செய்து கொண்டால் அந்த கிரகத்தின் மூலம் வரக்கூடிய தோஷ பலன்கள், கெடு பலன்கள் குறையும். இது நம்முடைய அனுபவத்தில் இருக்கிறது. தற்போது இங்கு கிரகமே கிடையாது. மேஷ வீட்டில் கிரக பார்வையும் கிடையாது. அப்ப எந்த மாதிரியான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு என்ன தோன்றும்? நாம் செய்யக்கூடிய பரிகாரம் சரியான பரிகாரமாக இருக்க வேண்டும். பரிகாரம் செய்ததற்குரிய பலன்கள் நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த வகையில் அனுபவபூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு பரிந்துரை தான் இந்த மேஷ வீட்டிற்குரிய பரிகாரமாக தற்போது நாம் சொல்ல இருக்கிறோம். அந்த வகையில் எந்த கிரகத்தின் அடிப்படையும் இல்லாமல் இந்த ஜாதகருக்கு இந்த மேச வீட்டிற்குரிய தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு ஒரு பரிகாரம் நாம் பரிந்துரை செய்கிறோம். அப்படி செய்யக்கூடிய பரிகாரம் ஜோதிட விதிகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த ஜோதிடத்தில் இந்த 12 ராசி வீடுகளுக்கும் பஞ்சபூதங்களை பிரித்திருக்கிறார்கள். மேசம் என்றால் அக்னி, பஞ்சபூதங்கள் என்றால் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களிலே ஆகாயம் பெருவெளியாக இருப்பதால், அண்டவெளியாக இருப்பதால், அண்ட சராசரமாக இருப்பதால் அது எந்த ஒரு ராசி வீட்டிற்கும் அது ஒதுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் மற்ற 4 பூதங்கள் நீர், நெருப்பு, நிலம், காற்று, இந்த 4 பூதங்களும் 12 ராசிகளுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மேஷ வீட்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற அந்த பூதம் ஐம்பூதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூதம் நெருப்பு சார்ந்த பூதம், அந்த அக்னி சார்ந்த பூதம் அக்னிஸ்தானம். இந்த மேஷ வீடு என்பது நெருப்பு ஸ்தானம். அந்த வகையில் அக்னி சார்ந்த வழிபாடு செய்ய வேண்டும். தினசரி தீப வழிபாடு செய்து கொள்ளலாம். வீட்டில், அலுவலகத்தில் தீப வழிபாடு காலையிலோ அல்லது மாலையிலோ உங்களுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் தீப வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து மாதத்திற்கு ஒரு முறையாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களுக்கு ஏதோ ஒரு சன்னதிக்கு சென்று தீபாராதனை வழிபாடு காண வேண்டும். இந்த தீபாராதனை வழிபாடு என்பது அபிஷேகம் முடிந்து, அலங்காரம் முடிந்து, நைவேத்தியம் முடிந்து, அர்ச்சனை செய்வதற்கு முன்பாக பல வகையான தீபங்கள் காட்டுவார்கள். சில ஆலயங்களில் பஞ்ச தீபங்கள் காட்டுவார்கள், சில ஆலயங்களில் அஷ்ட தீபங்கள், சில ஆலயங்களில் 10 விதமான தீபங்கள், சில பெரிய ஆலயங்களில் 16 விதமான சோடச தீபாராதனை நடைபெறும். அப்படிப்பட்ட அந்த தீபாராதனை வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். இது மாதத்திற்கு ஒரு முறை, எந்த சன்னதியாக இருந்தாலும் பரவாயில்லை. அடுத்து வருடத்திற்கு ஒரு முறை ஹோமத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஹோமம் நீங்கள் புக் செய்து, நீங்கள் பதிவு செய்து, உங்களுடைய நீங்களே முழு உபயதாரராக இருந்து அந்த ஹோம வழிபாட்டை செய்து கொள்ளலாம். உங்களுடைய அலுவலகத்திலோ, உங்களுடைய வீட்டிலோ அல்லது ஆலயத்திலோ, உங்களுக்கு தெரிந்த ஆலயத்தில் அந்த ஹோமத்தை செய்து கொள்ளலாம். அல்லது உங்களிடம் பணம் இல்லை, நிதி வசதி இல்லை, குறைவாக இருக்கிறது என்றால் எங்கு ஹோமம் நடக்கிறதோ அந்த ஹோமத்திற்கு தேவையான சில பொருட்களை வாங்கி அந்த ஹோமத்தில் சமர்ப்பித்து அந்த ஹோமத்தையை வணங்கலாம். ஹோமத்தினுடைய ஹீட் உங்கள் மேல் பட வேண்டும், அந்த அனல் உங்கள் மேல் பட வேண்டும், அந்த தகிப்பு உங்கள் மேல் பட வேண்டும். அந்த வகையில் இந்த மூன்று பரிகாரமுமே, தினசரி தீப வழிபாடு, மாதாந்திர தீபாராதனை வழிபாடு, ஆண்டுக்கு ஒரு முறை ஹோமம் சார்ந்த வழிபாடு, இது மூன்றும் சேர்ந்தது ஒரு பரிகாரம். இந்த முறையில் செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்தோம் என்றால் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த மேசராசிக்கு உண்டான தலை ஓடு, தலை சார்ந்த ஹீட்டு, தலையில சூடாகிறது, தலைவலி, ஒற்றை தலைவலி, இது சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். தலைமுடி, தலைமயிர், கூந்தல் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பாதிப்புகள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் அந்த அக்னி சார்ந்த வழிபாடை தினசரி தீப வழிபாடாகவும், மாதாந்திர தீப தரிசனமாகவும், வருடத்திற்கு ஒரு முறை ஹோம வழிபாடாகவும் நாம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து சுவாமிகளுக்கு, தெய்வங்களுக்கு மலர் மகுடம் சூட்டி வழிபாடு செய்யலாம், மலர் கிரீடம் சாட்டி வழிபாடு செய்யலாம். தலை சார்ந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். அடுத்து சுவாமிகளுக்கு தலைப்பாகை கட்டி வழிபாடு செய்யலாம். நீங்கள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து தலைப்பாகை கட்டி வழிபடக்கூடிய சில தெய்வங்கள், குல தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன, கிராம தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன. பெருந்தெய்வ வழிபாட்டிலும் பெருமாள் சார்ந்த தெய்வங்களுக்கு, சிவன் சார்ந்த தெய்வங்களுக்கெல்லாம் தலைப்பாகை வழிபாடும் இருக்கிறது. தலைப்பாகை கட்டி அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த தலைப்பாகை கட்டுவதற்கான வஸ்திரம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அல்லது தலைப்பாகை கட்டியிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்தும் அந்த தலைப்பகுதி சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்து பெருமாள் ஆலயங்களில் ஆஞ்சநேயர் சன்னதிகள் எல்லாம் தரிசனம் செய்த பிறகு துளசி தீர்த்தம் வழங்குவார்கள். துளசி தீர்த்தத்தை பருகிவிட்டு குடித்துவிட்டு நமக்கு சடாரி தலையில் வைத்து ஆசீர்வாதம் செய்வார்கள் பட்டாச்சாரியார்கள். அந்த வகையில் அந்த பெருமாள் ஆலயங்களில் அடிக்கடி தரிசனம் செய்து சடாரியை நாம் தலையில் வாங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி ஆலயம் ரீதியாகவும் அக்னி சார்ந்த வழிபாட்டிலும் ஈடுபட்டு மேஷ வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலன்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.